உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உடல் உறுப்புகளை தானம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள்ங்க. அதாவதுங்க, நாங்கள் இறந்த பிறகு நாமளை எடுத்து போய் புதைச்சா மண் தின்னு போகுது நம்ம உடம்ப. அப்படி இல்லைன்னா எரிச்சாங்கன்னா சாம்பல் ஆக போகிறோம். அதுக்கு மாறாக நம் உடல்களை, உறுப்புகளை நாம் தானம் செய்தால், இப்போ கூட சமீபத்தில் அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க, உடல் உறுப்புகளை தானம் செய்பவர்களுக்கு வந்து அரசு மரியாதை வழங்கப்படும் என்று. இதை விட பெரிய விஷயம் வேறு என்னங்க இருக்க முடியும்? இதை விட நல்ல விஷயம் வேறு என்னங்க இருக்க முடியும்? மேலும் நீங்கள் இறந்த பிறகு இந்த உலகத்தை பார்க்க விரும்பினால் கண்களை தானமாக செய்யுங்கள். நீங்கள் இறந்த பிறகு உச்சா போகணும், கக்கா போகணும்னு விரும்புனீங்கன்னா சிறுநீரகத்தை, கிட்னியை தானமாக செய்யுங்க. நீங்கள் என்றென்றும் இளமையாக நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் வாழ விரும்பினால் இரத்த தானம் செய்யுங்க. மேலும் நீங்கள் இறந்த பிறகும் வாழ வேண்டும் என்று விரும்பினால் உடல் உறுப்புகளை தானம் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் ரமேஷ்.